ஏன் பூமி வெப்பமடைகிறது? இன்று மனித செயல்பாடுகளால் வெளியிடும் பச்சை வீடு வாயுக்களான குளோரோ புளோரோ கார்பன் மீத்தேன் வாயுக்களால் வெளிச்செல்ல வேண்டிய வெப்பம் தேங்கி தடுக்கப்படுவதால் பூமியின் வெப்பம் தேங்கி உயர்வடைகிறது. நீர் தட்டுப்பாடு அதிகமாகின்றது. கடுமையான வெள்ள வறட்சி உருவாக்கின்றது. புயல் தாக்கம், காட்டுத்தீ போன்ற பேரிடர்கள், வெப்பநிலை உயர்வால் காடுகளில் வாழும் உயிரினங்களும் பூமியின் பாதிப்பை வெப்பத்தை உயர்த்து காடு வாயுக்களை கட்டுப்படுத்த வேண்டும். பூமியை பா காடுகளை உருவாக்க வேண்டும். நீர் வளத்தை பாதுகாக்க வேண்டும். மனிதர்கள் இயற்கையும் புதுமையும் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மனித மனிதர்கள் இயற்கையும் புதுமையும் கற்றுக்கொள்ள நேசிக்க அனைத்தும் பிற அனைத்தும் தானாகவே சாத்தியமாகும். நன்றி.
அடுத்ததாக பிளாஸ்டிக் பத்தி பேச மாறுவேடம் போட்டிருப்பவர் ஹர்ஷதா.
Good morning to all. My name is Plastic. I create lot of pollution. I made ten thousand years today. Say no to plastic. Thank you.
அடுத்தது Sushmi blood.
Good morning everyone. I am drop of blood. Everyone needs to me. So please donate blood. Save life. Thank you.
Subashree Nehru. Pooja.
Good morning to all. Good morning to all. Pooja. I like children. My name is Jawaharlal Nehru. I like children. I like clothes. I love my country. Thank you.
Bhavasri.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மரம். மரங்கள் இயற்கையின் வரங்கள். மனிதனின்றி மரங்கள் வாழும், ஆனால் மரங்களின்றி மனிதனால் வாழ முடியாது. மரங்கள் நாம் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடை கிரகித்து கொண்டு நமக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிடுகிறது. மரம் நிழல், குளிர்ச்சி மற்றும் மழையை தருகிறது. மரங்கள் மண்ணில் வேரோடு இருப்பதால் மற்றும் நிலச்சரிவுகளை தடுக்கிறது. மரத்தின் காய்ந்த சருகு இலைகள் மண்ணுக்கு உரமாகின்றன. மரம் வளர்ப்போம், மண்ணை காப்போம். நன்றி.